நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகணும், மனம் மாற வேண்டும். மனிதனுடைய எண்ணங்கள் எப்படியோ அவன் வாழ்க்கை அப்படியே இருக்கு. அநேகருடைய வாழ்வு மாறாததற்கு காரணம் என்னன்னா எண்ணங்கள் மாறவில்லை. தேவன் எண்ணங்களை மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். ஆமென். எண்ணங்கள் எப்ப மாறும் அப்படின்னா, தேவனை குறித்த அறிவு பெருகும் போது. இந்த வசனத்துல தெளிவா சொல்லப்படும், தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ண சித்தம் இன்னதென்று நீங்கள் பகுத்து அறியத்தக்கதாக. அது எப்ப உங்களுக்கு தேவனை பற்றிய அறிவு வளர ஆரம்பிக்கிறதோ, அந்த அறிவிலே நீங்கள் வளர ஆரம்பிக்கிறீர்களோ, அப்பொழுது உங்க எண்ணங்கள் மாறும். எண்ணங்கள் மாறும்போது உங்க பேச்சு மாறும். உங்க பேச்சு மாறும்போது உங்க வாழ்க்கையே மாறுகிறதா இருக்கிறது. நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, எண்ணங்கள் மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வாசியுங்கள் உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18வது வசனம். உபாகமம் 8:12. உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை தருகிறவர். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவரை குறித்த அறிவிலே நீங்கள் வளர வேண்டும். நீங்க உங்களுக்கு உலக அறிவு நிறைய இருக்கலாம், பட்டறிவு நிறைய இருக்கலாம், பகுத்தறிவு நிறைய இருக்கலாம். ஆனா தேவனை குறித்த அறிவு, உன் தேவனாய் கர்த்தரை நினைப்பாயாக, கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை தருகிறவர். இந்த காலை வேளையிலே தேவனுடைய பிள்ளைகளே, செழிப்பு என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. சத்தமா சொல்லுங்க. ஆமா, நீங்க சம்பாதிக்கிறதுக்கான பலனை எதுக்கு கொடுக்கிறாருன்னா, நீங்கள் செழித்திருக்க வேண்டும் என்பதற்காக சம்பாதிப்பதற்கான பலனை தேவன் உங்களுக்கு என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். அப்ப பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ உங்களுக்கு பலனை எதற்காக தருகிறார் என்றால், நீங்கள் சம்பாதிக்க வேண்டும், அதிலே நீங்கள் செழித்திருக்க வேண்டும் என்ற தேவனுடைய திட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்றால் உங்க எண்ணங்கள் மாறும், உங்கள் வார்த்தைகள் மாறும், உங்கள் வாழ்க்கையும் மாறுகிறதா இருக்கிறது. நீ நிறைய பேர் வறுமைய பரிசுத்தம் நினைக்கிறாங்க.
ஆனா வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றப்படுகிறாராம். அவர் எப்படிப்பட்டவராக எங்கே வாசம் செய்கிறார்னா, நம் மத்தியிலே நாம் பரலோகத்துக்கு போகும்போது அவர் நமக்காக எப்படி இடத்தை ஆயத்தம் பண்ணியிருக்காருன்னா, வீதியெல்லாம் சுத்த பொன்னாம், அங்க இருக்கிற சுவர்கள் எல்லாம் ரத்தன கற்களால் அலங்கரிக்கப்பட்டது, வாசல்கள் எல்லாம் விலையுயர்ந்த முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதா. அப்ப பரிசுத்தமுள்ள தேவன் எப்படிப்பட்ட இடத்துல உங்களை என்னை வைத்து அழகு பார்க்க வைக்கணும்னு நினைக்கிறார் பார்த்தீங்களா? செழிப்பு நிறைந்த ஒரு இடம். அப்போ பரிசுத்தங்கிறது வறுமை இல்லைங்க. செழித்திருந்தீர்கள் என்றால் தேவனுடைய பரிசுத்தம் மட்டும் இல்லைங்க, தேவன் தங்குகிற ஆலயமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். 3 யோவான் 1:2 சொல்லுகிறது. இந்த வசனத்தை நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். எதுக்காக அப்படின்னா, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். உங்க ஆத்துமா எப்படி குறைவில்லாம வாழுகிறதோ அது போல உங்க சரீரத்திலையும் உங்க சமுதாயத்திலும் நீங்கள் சிறந்து வாழ வேண்டும் என்று தேவன் செழிப்பின் திட்டத்தை உங்களுக்காக வைத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல போய் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு பற்றி பார்க்கும்போது அவர்களெல்லாம் பெரிய பெரிய செல்வந்தர்களாக இருந்தார்கள். ஆபிரகாமா இருக்கட்டும், ஈசாக்கா இருக்கட்டும், யாக்கோபா இருக்கட்டும், மிகப்பெரிய ரிச்சஸ் மேனா இருந்தாங்க, பணக்காரர்களா இருந்தார்கள். காரணம் என்னன்னா, தேவன் அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார் என்பதை நினைத்து அவர்கள் மனதை மாற்றினார்கள். ஆமென். ஆபிரகாம் ஒரு தலையில சுருமாடு கட்டி ஒரு கூடையில பொம்மை விற்கிறவனா இருந்தான். கர்த்தர் அழைத்தார். அப்ப அழைத்த தேவன் அவர் செழிப்பின் தேவன் என்பதை மனதிலே உணர ஆரம்பித்தான், வாயிலே பேச ஆரம்பித்தான், வாழ்க்கையிலே அனுபவித்தான் ஆபிரகாம். இன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்ட எல்லாரையும் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறது. விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம். அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்க மனம் மாறாம வாழ்க்கை மாறவே மாறாது.